அண்ட் ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து யூஸ் பண்ணும்போது அது யூஸ்வல் ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து பவுடர்டாக ஒரு ட்ரை சிரப் மாதிரி வருது. ஸோ இதை வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்குறது, அதில் வந்து ஒரு லைன் இருக்கும். ஸோ அந்த லைன் வர மட்டும்தான் நீங்கள் நல்ல ஒரு சுத்தமான வாட்டர், இல்லைன்னா அதுலேயே ஸ்டெரைல் வாட்டர் கண்டெய்னர்ஸ் இருக்கும், அதை யூஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணணும். ஸோ அந்த லைனுக்கு மேலே வந்து எப்போவுமே அந்த தண்ணி நீங்கள் மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஸோ அந்த டைல்யூஷன் அதிகமானாலோ இல்லை டைல்யூஷன் கம்மியானாலோ அந்த சிரப்போட ஸ்ட்ரென்த் வந்து இன்க்ரீஸ் ஆகுறது இல்லை கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ கரெக்டாக இதை மிக்ஸ் பண்ணும். ஒவ்வொரு டைம் நீங்கள் கொடுக்கும்போதும் ட்ரை சிரப் வந்து லைட்டாக ஷேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொடுக்கும்போது தான் மெடிசினோட ஸ்ட்ரென்த்துமே வந்து கரெக்டாக மெயின்டைன் ஆகும். யூஸ்வலாக அந்த ட்ராப்பர்ஸை வந்து குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணும்போது அந்த ட்ராப்பரையே ஒரு கேப்பாக வந்து க்ளோஸ் பண்ணி சில பேரண்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணுறது வந்து சேஃப் கிடையாது. என்ன ரீசன் அப்படின்னு சொன்னால், ஒன்று அது ரொம்ப ஏர்டைட்டாக இல்லை அப்படின்னு சொன்னால் மெடிசனோட எஃபிகசி குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் அந்த ட்ராப்பர் வந்து கண்டாமினேட் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. யூஸ்வலாக என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அந்த கேப் வச்சு க்ளோஸ் பண்ணியிருக்கணும். ட்ராப்பரை வச்சு நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு அந்த ட்ராப்பரை வந்து ப்ராப்பராக வாஷ் பண்ணி ஸ்டெரைலாக வச்சுக்கணும். ஸோ ட்ரையாக வச்சுக்கிட்டு நெக்ஸ்ட் டைம் நீங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் ட்ராப்ஸ் கொடுக்கும்போது அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் ரொம்ப காமனாக பேரண்ட்ஸ் வந்து மெடிசின் பற்றி கேட்குற சில டவுட்ஸ். Thank you.